வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் பதினொன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. பங்குனி மாதத்தின் பௌர்ணமி மிக விசேஷமான பௌர்ணமியாக கருதப்படுது. அதாவது பங்குனி மாதத்தின் உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் நாள் அனைத்து முருகன் ஆலயங்களிலும் மிக சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடைபெறக்கூடிய நாளாக இருக்கு. பொதுவாக பௌர்ணமி நாளும் சரி ஞாயிற்றுக்கிழமையும் சரி வீட்டில் உள்ள கண் திருஷ்டி தோஷங்கள் நீக்க, எதிர்மறை ஆற்றல் சக்தியை வெளியேற்ற, திருஷ்டி தோஷங்கள் நீங்க பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். பௌர்ணமியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வருது. இந்த நாள்ல இரவு தூங்கும் முன் வாராகி வழிபாடு செய்யறவங்க மிக மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்தில் வைத்து செய்யுங்கள். உங்கள் மனக்குழப்பங்கள் எல்லாம் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக நீங்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்கள் நீங்கும். நம்முடைய மனதில் எத்தனையோ நிறைவேறாத வேண்டுதல் இருக்கு. வேண்டுதல் நிறைவேறதுக்கு மிக எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிகங்களும் இருக்கு. அதை நம்ம நாளறிந்து நேரமறிந்து செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப இந்த தாந்திரிகம் செய்யறதுக்கு தேவையான பொருள் இரண்டு பொருட்கள். ஐந்து அல்லது ஏழு அல்லது ஒன்பது மிளகுகள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமா மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. மிளகுகளை நல்லா பொடி பண்ணி மஞ்சள் தூளோட சேர்த்து கலந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சு வீட்டுக்கு உள்ள நிக்கணும். வீட்டுக்கு உள்ள நின்னுட்டு வீட்டுக்கு வெளியில வீட்டுக்கு வெளியில நிலைவாசலுடைய அனைத்து புறங்களிலும் படுற மாதிரி நீங்க கையில வச்சிருக்கிற அந்த கலவையை ஊதி விடணும். உங்களுடைய அத்தனை மூச்சு காற்றும் படுற மாதிரி ஊதி விடணும். எச்சில் படாம பாத்துக்கோங்க. மிக எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேல கண்டிப்பா செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை தீய சக்திகளும் நிச்சயமாக நீங்கும். எதிரி தொல்லை என்பது நிச்சயமா இருக்காது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.